என்னோட பேர் தேவிகா நான் கவுந்தப்பாடியில் தான் இருக்கேன் என்னோடய வயசு இருபத்தி ஒன்று ராகுல் வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்டு அது மூலிமா பேசி பழகி கல்யாணன்ற ஒரு விஷயத்தை எடுத்து கவுந்தப்பாடி புதுமாரியம்மன் கோயிலில் தான் மேரேஜ் பண்ணணும் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு ஃபஸ்ட் மேரேஜ் ஆனதுங்கிறது எனக்கு அப்போ தான் தெரியும் பேசி அதே அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அந்த பொண்ணு பேர் பிரீத்தி கோயம்புத்தூரில் இருக்காங்க ஆறு மாதம் அந்த அவங்க கூட குழைச்சிருக்காங்க எல்லாமே தெரியும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் ஒரு வருஷம் மாமியார் வீட்டில் தான் இருந்தோம் நல்லா வாழ்ந்தோம் அதுக்கப்புறம் பனி கொடுத்துனா போனால் இருக்குன்னு சொல்லிட்டு மாமியாரும் ஒரு சொன்ன ஒன்று சொன்னாங்க நான் எங்கள் வீட்டுக்காரரும் அவருக்கு வந்து கடவுள் பக்தி அதிகம் கரப்ஷன் கோயிலில் போய் கேட்டு அவரும் வந்து செப் போகலான்னு சொல்லி போனால் நல்லாயிருக்கும் பழ வாய்ப்பு வரும்னு சொன்னதுனால அவங்களும் போகலான்னு சொல்லி போயிடணும் போன வீடு தான் வளையக்காரவி ஈரோடு வளையக்கார விதி கூட்டி போயிருந்தோம் அங்கே போனதுக்கப்புறம் அவருக்கு பைக்குனாலும் ரொம்ப இஷ்டம் படமுகினாலும் ரொம்ப இஷ்டம் அங்கே போனதுக்கப்புறம் ஒரு ஒரு ப ஒரு ப்ரோக்ராம்காக கள்ளக்குறிச்சி திருப்பாச்சியூர் போயிருந்தார் அங்கே போய் பத்து நாள் ஸ்டே ஆகிருந்தாரு அது அங்கே போனதுக்கப்புறம் தான் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன் ஸோ உடம்பு சரி அம்மா ஃபோன் பண்ணி அவர்கிட்டையும் கேட்டுவிட்டு அவர் வந்து சரிமா போய்ட்டோ அப்படின்னு சொன்னார் போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணி கேட்டால் வந்தார் வந்துட்டு கால் பண்ணார் நான் எங்கள் வண்டம்மா வீட்டுக்கு இருக்கேன் சரி சனி நீ ரெஸ்டடு அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன் அடுத்த நாள் நாங்கள் முனிப்பூன் கோயிலுக்கு போயிட்டு நான் கையிலாம் கட்டிவிட்டு ஸோ நான் அம்மா வீட்டுக்கு போகிற சங்கசெல்லில் வந்து இருக்கே இல்லை என்னை பார்க்குறேன்ட்டு ஸ்பீடாக வந்து கிடையாது உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லுவோம் ஸ்பீடாக பார்க்குறக்கு வந்த மனுஷன் இப்படி ஆயிடுச்சு அதெல்லாம் தெரிஞ்சும் ஆயிச்சும் தெரிஞ்சும் என் வீ அவங்க மாமி எங்கள் மாமியார் வீட்டில் வந்து என்னை முழுசாக ஒதுக்கிட்டாங்க எல்லாமே நீ தான் பண்ண எல்லாமே எல்லா பிரச்சனையும் உன்னால தான் அப்படின்னு இதுக்கு எனக்கும் என்னன்னே தெரியும் நானும் தான் வேதனைப்பட்டிருக்கேன் நானும் தான் என் புருஷன் இழந்து உட்காந்துருக்கேன் க ராகுலோட மனைவியின் எதுலையுமே எனக்கு ஒரு ஆதரவு இல்லாமல் என்னை ஒதுக்கிட்டாங்க முழுசாக ஒதுக்கிட்டாங்க சடங்கு கூட பண்ண விடாமல் என்னை எதுவும் என்னை அவங்க அவங்கள கண்டுலையும் எடுத்துக்கல என்னைய அந்தளவுக்கு என்னை ஒதுக்கி வச்சிருக்காங்க சடங்கு பண்ண கிடையாது ஆனால் பையனோட ப்ரூஃப் வேணும் அது வேணும் இதுவேன்னு கேட்குறாங்க நான் வேணும் என் மருமகன் நீ பிள்ளையே இரு காலத்துக்கு என் கூட என் பையனோட சார்பா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட மாட்டேங்கிறாங்க வரேன்னு சொன்னால் வேண்டாம்னு ஒதுக்கிறாங்க ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கே தெரில எனக்கு இதுக்கு எதோ முடிவாவது வேணும் ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோன் வேணும் நகை வேணும் வண்டி வேணும் பையனோட அது வேணும் இது கேட்குற மாதிரி தவிர எனக்கு எது நான் வேணும்னு கேட்க மாட்டேங்கிறாங்க நான் வரேன்னு சொன்னாலும் வேண்டாம்னு சொல்கிறேன் இன்னைக்கு கருப்பு நான் வந்து நிற்கிறேனாலும் வேண்டான்றாங்க நீ எதுக்கு வர வேணாம் எங்கள் மாமனார் நல்ல மனுஷன் அவரே வர வேணான்னு சொல்கிறாரு எதுக்காக என்ன காரணம் என்னை எதுலேயுமே காமிச்சிக்க மாட்டேங்கிறாங்க எனக்கு ஏதோ ஒரு முடிவு சொல்லுங்கள் நீங்கள் தொம்பது லட்சம் பேர் இருக்கீங்க எனக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் ராகுல் பொண்டாட்டி ராகுல் வைஃப் இவ்வளோ துக்கத்தில் இருக்காங்க அவங்கள எல்லாத்தையும் பார்த்து பேசுங்கள் அவங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா எனக்கு தயவு செஞ்சு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் எனக்கு என்ன முடிவுன்றதே எனக்கு தெரியும் என் வாழ்க்கையுமே உங்கள் கையில் தான் இருக்குது ஏன்னா என் புருஷன் விட்டு போயிட்டாரு ஃபோன் நான் போய் புலம்பவாக முடியும் அவங்க சடங்கு சம்பிரதாயம் கூட அவங்க முறைப்படி பண்ணாங்களே தவிர என் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க கிடையாது எதுவுமே பண்ண கிடையாது என்கிட்ட கேட்டு வேறு பக்கம் போய் பண்ணிக்கிட்டாங்க எனக்கு இது ஒரு முடிவு வேணும் நீங்கள் முடிவு சொல்லுங்கள் எனக்கு